ரூட்டை மாற்றும் எடப்பாடி பழனிச்சாமி, தமிழக களத்தில் அதிரடி மாற்றம், அப்படியே தலைகீழாக மாறிய சம்பவம். தமிழகத்தில் இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி என்பது கிடையாது என சொல்லி வெளியே வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் முடிவில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்து கடைசி வாய்ப்பை விட்டுவிடக் கூடாது என்ற நோக்கில் இறங்கியிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்த அதிமுக ஆட்சியை பிடிக்க முடியாமல் எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் சிறுபான்மையினர் ஓட்டு தங்களுக்கு விழவில்லை என சொல்லி கூட்டணியை முறித்துக் கொண்டார். தொடர்ந்து நடந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று பாஜகவை நேரடியாக விமர்சனம் செய்து வந்தனர் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். இப்போது அப்படியே அதற்கு எதிராக குட்டிக்கரணம் அடித்து ஒத்த கருத்து கொண்ட கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரலாம் என்று தெரிவித்திருப்பது நிர்வாகிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று கடந்த ஆண்டு நெல்லையில் பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி நேற்று திருச்சியில் அளித்த பேட்டியில் அதற்கு நேர்மாறான கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதனால் கட்சியில் உள்ள நிர்வாகிகளிடம் மீண்டும் எடப்பாடி பாஜக பக்கம் சாய்கிறாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை என்பது பொதுமொழியாக இருந்து வரும் நிலையில் கட்சிகளை பொறுத்தவரை கொள்கைகளை கடந்து வெற்றியும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுமே இலக்காக இருந்து வருகிறது. இதனால் கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் முடிவை மாற்றி வருகின்றனர். தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்ற பாஜக, பாமக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகளை அதிமுக கூட்டணிக்குள் மீண்டும் கொண்டுவர எடப்பாடி பழனிசாமி நினைப்பதாக அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் தெரிவிக்கின்றனர். புதியதாக கட்சி தொடங்கிய விஜயுடன் கூட்டணி அமைப்பார் எடப்பாடி பழனிசாமி என நினைக்கையில் விஜய் தரப்போ முதலமைச்சர் விஜய்தான் என கூறி வரும் நிலையில் தற்போது எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பாஜக பக்கம் துண்டு போட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதே இலக்கு என்று ஒன்றரை ஆண்டுகளுக்குள் எதிர்மாறான முடிவை எடப்பாடி பழனிசாமி அறிவித்தால் அதனை அதிமுகவினர் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றவே இப்படி எடப்பாடி யோசிப்பதாகவும் அதிமுகவில் அடுத்த மாதம் கட்சிக்குள் பல மாற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. தலைமை மாற்றம் நிகழலாம் என்பதால் அதனை தக்க வைக்கவே எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டம் போட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் மறைமுகமாக சொன்னாலும் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் பாஜகவுடன் இப்போதும் எப்போதும் கூட்டணி இல்லை, அதுதான் அதிமுகவின் நிலைப்பாடு.
அதிமுக நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை, எடுத்த முடிவு எடுத்ததுதான் என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். வரும் நாட்களில் கூட்டணி என்பது எப்படி இருக்கும் என்பது தெளிவாக தெரிய வரும். அரசியலில் யார் மாற்றப்படுகிறார்கள் என்பதும் தெரிய வரும் என அரசியல் நோக்கர்களின் கணிப்பாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.